அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபியின் தலைவர் தேர்தல். அண்ணாமலை, சரத்குமார், நயினார் நாகேந்திரன் என எவருமே போட்டியில் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில் மிக விரைவில் மாநில தலைவர் யார் என்று தெரிந்துவிடும் என தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக விரைவில் மாநில தலைவருக்கான தேர்தல் நடத்தப்படும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நாள் வரையிலும் மாநில தலைவர் தேர்தல் நடைபெற்றதே இல்லை. மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி யாரை கை காட்டுகிறதோ அவர்கள்தான் தலைவராக தொடர்ந்தார்கள். தற்பொழுது மாநில தலைவருக்கு தேர்தலை அறிவித்திருப்பது விந்தையாக உள்ளது என பாரதிய ஜனதா கட்சியினர் கூறி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாநில தலைவருக்காக போட்டியிடக்கூடியவர்களுக்கு ஒரு சில விதிமுறைகளையும் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது, ஒருவர் மாநில தலைவராக போட்டியிட வேண்டும் என்றால் முதலில் மாநில தலைவருக்காக போட்டியிடுவதற்கான விண்ணப்பத்தை பதிவு செய்து கமலாலயத்தில் அளிக்க வேண்டும். அவ்வாறு அளிப்பவருக்கு அடிப்படை தகுதிகள் இருக்க வேண்டும். குறிப்பாக அவர் பாரதிய ஜனதா கட்சியில் 10 ஆண்டு காலம் தொடர்ந்து பயணித்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் 3 பருவம் கடுமையாக கட்சிக்காக உழைத்திருக்க வேண்டும். அதாவது 3 பருவம் என்பது 9 ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநில தலைவராக போட்டியிட விரும்புகிறவர் 10 மாநிலங்களில் உள்ள பொதுக்குழு உறுப்பினரின் ஒப்புதலை பெற வேண்டும். இந்த அடிப்படை தகுதிகள் இருந்தால் மட்டுமே மாநில தலைவருக்கான விண்ணப்பத்தையே பூர்த்தி செய்து தர முடியும் என பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையகத்தில் அறிவிக்கப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் வரையிலும் மாநில தேர்தலே நடைபெற்றது கிடையாது. மேலும் இதுபோன்ற விதிமுறைகளும் விதிக்கப்படவில்லை. தற்பொழுது எதற்காக இது போன்ற விதிமுறைகள் விதிக்கப்படுகிறது என கேள்வி எழுப்பப்பட்டது. கடந்த காலத்தை விட தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அதிகமாகவே உள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கென்று 18% வாக்கு வங்கி உள்ளது. தற்பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சியை தலைவராக எவர் வந்தாலும் அது கௌரவமான பொறுப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மாநில தலைவருக்கான போட்டி என்பது தமிழகத்தில் அதிகரித்து விட்டது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறார் என்றவுடன் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சரத்குமார் என்ற ஒரு பட்டாளமே மத்திய அரசை அணுகி எங்களுக்குத்தான் தலைவர் பதவி வேண்டும் என தொடர்ந்து போட்டியில் இருந்து வருகிறார்கள். இவர்களை சமாதானம் செய்யவும் மேலும் மாநில தலைவருக்கான பதவியில் மிகப்பெரிய பிரச்சனை எழுந்துவிடக் கூடாது. மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது அண்ணாமலை போன்றவர்கள் மாநில தலைவராக இருந்தால் எவர்களோடும் சுமூகமாக கூட்டணியை அமைக்க முடியாது. அவர் எடுத்த எடுப்பிலேயே அவர்களை மனநோக செய்யும்படியாக பேசிவிடுவார். எனவே தலைவர் பதவிக்கு அவர் சரிவர மாட்டார். அதே சமயத்தில் வேறொருவரை தலைவர் பதவிக்கு கொண்டு வரலாம். அண்ணாமலையையும் கட்சியிலிருந்து வெளியேற்றக்கூடிய எண்ணத்தில் இல்லை. அவருக்கு மத்திய அமைச்சர் பதவியை தர பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன், சரத்குமார், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் கடும் போட்டியிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த போட்டியை குறைக்கும் விதத்தில்தான் கடுமையான கட்டுப்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சியும் விதித்ததாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பார்த்தால் அண்ணாமலை மீண்டும் தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியாது.
ஏனெனில் அவர் கட்சியில் சேர்ந்து இன்னும் 10 ஆண்டுகள் வரவில்லை. இதேபோன்று நயினார் நாகேந்திரனும் போட்டியிட முடியாது. அவர் அதிமுகவில் இருந்தவர், சில ஆண்டுகளுக்கு முன்புதான் கட்சியில் சேர்ந்தார். எனவே அவரும் கட்சி தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியாது. சரத்குமாரும் தற்பொழுதுதான் கட்சியில் சேர்ந்தார், அவரும் போட்டியிட முடியாது. கட்சியில் 10 ஆண்டுகளுக்கு மேல் உழைத்தவர்கள் மட்டுமே போட்டியிட முடியும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் ஆனந்தன் ஐயாசாமி, கார்த்தியாயினி இவர்களுக்கு இடையேதான் கடுமையான போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தானா என்று கூட பலருக்கு தெரியாது. இருப்பினும் 10 ஆண்டுகளுக்கு மேல் கட்சிக்காக உழைத்தவர்களுக்குத்தான் தலைவர் பதவி என்ற அறிவிப்பு வெளியாகிவிட்டது. நன்றி.